ஹாய் செல்லகுட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோ தான். அது என்ன ப்ராங்க்ன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவளை எங்கே பக்கத்தில் காணோன்றதை பார்க்குறீங்களா? அவங்க வந்து இல்லை. ஸோ வந்து இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊருக்கு போகிற மாதிரி ஒரு ப்ராங்க்கு. மும்பை போகிறேன், நான் அவங்க கூட இருக்க மாட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு நான் அங்கே போய் தான் இருக்க போகிறேன், இதுக்கப்புறம் நீ இங்கே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ராங்க்கு. அதில் என்ன பண்ண போகிறா, எப்படி கதறி எப்படி என்ன அழுவ போகிறாளா, இல்லை சென்டிமெண்ட்டில் இல்லை அடிக்க போகிறாளா, எதுக்கு நீ தனியாக போகிறேன்னு சொல்லி கேள்வி கேட்டு என்னை திட்ட போகிறாளான்னு தெரியல. ஸோ அதை பார்த்து நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம் இப்போது எப்படி என்ன ஏதுன்னு. ஸோ நீங்களே பாருங்கள். ஏன்னா அவளை விட்டு நான் ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டேன், அவளும் என்ன ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டான். நான் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணிவிட்டு நான் கிளம்புறேன், இதுக்கப்புறம் அவங்க கூட இருக்க எனக்கு பிடிக்கல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறேன். அதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன் பண்ணுறா அப்படின்றத வீடியோ. ஸோ வீடியோ தெரிஞ்சுப்பா, அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அவள் எப்படி கோவப்படுறான்றதை. ஸோ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் போய் உள்ளே போய் கேமராலாம் செட் பண்ணிட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறேன். ஓகே, நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ மைக்லாம் செட் பண்ணிக்கலாம். மைக்லாம் செட் பண்ணிவிட்டு அவங்களாம் எப்படி தான் செட் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. நம்ம செட் பண்ணால் மட்டும் இது எனக்கு செட் பண்ண கூட தெரிலங்க. அவங்க மட்டும் எனக்கு ஓகே செட் பண்ணியாச்சு. நம்ம மைக்கு செட் பண்ணியாச்சு, கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அவங்க வந்து பக்கத்தில் குழம்பு கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் கொடுக்க போயிருக்காங்க. நாம அந்த சாக்கில் டக்குன்னு கேமராவை செட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சொன்னே தெரியாது எங்கேருந்து கேமரா இருக்குன்னு செக் பண்ண மாட்டான். அதனால தான் கொஞ்சம் பதட்டமாக நம்ம எல்லா துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். வரட்டும், அவ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அந்த பக்கத்தில் போய் பார்க்குறேன் நான். ஓகே, அவங்க அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க வாசல்ல. அங்கே வந்து குழம்பு கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அது வரைக்கும் இருப்போம். வந்தாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
A few minutes later.
Okay, அவங்க வராங்களா இல்லையா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே காய்ஸ், அவங்க வராங்க. ஐயோ வர போறாங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா பேக்ல எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரி. ஆ சரிக்கா. சரி. ஆ ஆ நான் கூப்பிட்றேன். ஆ நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். ஆ நீங்க சொல்லுங்க, போகும்போது சொல்லுங்க. ஆ சரி இருங்க கூப்பிட்றேன். ஆ சரிக்கா, வச்சிடுறேன். ஆ.
எப்பா அம்மா. என்ன பண்ற? துவைக்க போறியா துணிலாம்? ஆ, துணி துவைக்க போறியா? ஏ பைத்தியம், துணி துவைக்க போறியா?
என்ன துணி துவைக்கிற மாதிரியா இருக்கு? இப்ப பார்த்தா உனக்கு பேக்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்கேன், துணி துவைக்கிற மாதிரியா இருக்கு?
எங்க எங்க?
ஊருக்கு போறேன்.
நான் என்ன சொன்ன வாங்கிட்டேன்?
என்ன சொன்னா?
21ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு அதுங்களே டிக்கெட் புக் பண்ணிட்டியா? எங்க அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் மொத வருஷம் வரப்போகுது, சர்ச்சில் எல்லாம் ஆளுங்க வராங்கன்னு சொல்லியிருந்தேனா இல்லையா?
சாரி மோ, நீ இல்ல, நான் மட்டும் தான் ஊருக்கு போறேன்.
வீட்டுக்கு
நீ இல்ல, நான் மட்டும் தான் ஊருக்கு போறேன்.
என்னது,
நான் மட்டும் தான் ஊருக்கு போறேன், உன்னை கூப்பிடலையே. நீ இருந்து பார்த்துட்டு எல்லாம் பொறுமையா வா. நான் போறதுன்னா நான் மட்டும் தான் தனியா போறேன், உன்னை கூப்பிடல. உன் ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கல, என் ட்ரெஸ் மட்டும் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
நான் இல்லாம எப்படி போவ?
நான் இல்லாம எனக்கு முக்கியமான நீ எப்படி இருப்பனா?
நான் எப்படி இருப்பேன் தனியா?
நீ அம்மா வீட்டுல போய் இருந்துக்கோ.
ஐயோ, நான்லாம் போய் இருக்க மாட்டேன் தனியாலாம், எனக்குலாம் பயம். இருக்க மாட்டேன் தனியாலாம், எனக்குலாம் பயம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
பயம்னா அது உன்னோட விருப்பம்.
செருப்பால அடிக்க வாங்க போற என்னன்னு தெரியல, ஒரு நேரமே தெரியல, எல்லாத்தையும் தட்டி விட்டுருவேன் கோவம் ஆயிட்டேனா.
என்ன நேரம் சரியில்லைன்னா புரியல எனக்கு.
அமைதியா இரு.
அம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நான் போறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமோ, நீ எல்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா நீ வா, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்ப என்னால உன்னை கூப்பிட்டு போக முடியாது, நான் தனியா தான் போறேன்.
என்ன தனியா போற? தனியா எப்படி போவ நீ? டிக்கெட்
தனியா எப்படி போவேனா, ஒரு வேலை இருக்குன்னா தனியா தான் போவாங்க. பின்னா எல்லா இடத்துக்கும் உன்னை கூப்பிட்டு போயிட்டு இருக்க முடியும்? எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் அதனால. டிக்கெட் எங்கன்னா போன்ல இருக்கும். நான் தனியா தான் போறேன்னா போறேன், விட்டுரு.
நீ அதெல்லாம் எங்க போவாத. நம்ம ரெண்டு பேரும் 21 அட்லீஸ்ட் ஒரு 23 கிளம்பிடலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம். கேக்குதா இல்லையா?
சேர்ந்துலாம் ஒன்றும் போக முடியாது. இப்ப நான் போறேன், எனக்கு வேலை இருக்கே, அதனால நான் போறேன்.
என்ன மயிர் வேலை
என்ன மயிறு வைக்கலாம் பேசாதாமோ, எனக்கு வேலை இருக்கே, மும்பைக்கு போகணும், எனக்கு எங்க வீட்டுல அங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அர்ஜென்ட்டா என்ன கூப்பிட்டுருக்காங்க, அதனால நான் போறேன்.
உனக்கு? என்ன வேலை அதை சொல்லு ஃபர்ஸ்ட். என்ன வேலை இருக்கு அதை சொல்லு.
நீங்க
என்ன வேலை மும்பைல உனக்கு அர்ஜென்ட்டா வேலை? நான் உக்கா கால் பண்ணிருவேன். வேலை நான் உக்கா கால் பண்ணிருவேன்.
இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசக்கூடாது.
தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு நான் எப்பவுமே இருக்க மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும்.
நீ வரலன்னு நீங்க இருன்னு சொல்லிட்டனா நான் தானே போறேன்.
நான் திட்டி விட்டுருவேன் அதுக்கப்புறம் கால் பண்ணாங்கன்னா.
நான் சொல்றது உனக்கு புரியுதே இல்லையாமோ? நீ வந்து இப்ப வர்றதுக்கு உனக்கு டைம் இல்லை. நீ எல்லாம் முடிச்சுட்டாப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு நீ பொறுமையா வா, நான் தான் போறேன், நீ ஒன்றும் போவேணாம், சரியா? சரியா, நீ இரு. இன்னும் ஜீன்ஸ்லாம் வேற எடுத்து வைக்கலையா?
அடிச்சிருவேன்.
கீழே போட்டுருவேன்.
மோ பேகை குடுமோ, விளையாடாதமோ. நான் இன்னும்
நானும் வரேன்னு சொல்லிட்டேனா இல்லையா?
நீ எங்க வர?
நானும் வரேன்.
நான் உன்னெல்லாம் கூட்டு போறேன். இதெல்லாம் இல்ல, அந்த துணியெல்லாம் மடிச்சு வச்சிருக்கேன், கொண்டாங்க.
அமைதியா இருக்கணும்.
எடுத்து தூக்கி போடுனா என்ன அர்த்தம்? எடுங்க குடும்பம் கொண்டாங்க.
இருக்க முடியாது, தள்ளிடுவேன், கீழே போட்டுருவேன்.
எனக்கு டைம் மோ, ட்ரெயினுக்கு டைம் ஆகுது மோ. விளையாண்டுட்டு இருக்காத.
ஏய் என்ன சும்மா சொல்றேன் பத்தி ஓவரா பண்ணிட்டு இருக்க? என்ன சும்மா சொல்றேன் பத்தி ஓவரா பண்ணிட்டு இருக்க?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
6, 6:30க்கெல்லாம் ட்ரெயின் போகணும். நான் வேற குடு நீ.
6:30க்கெல்லாம் ட்ரெயின்லாம் இல்ல. அமைதியா உட்காரு மூடிக்கிட்டு, அமைதியா உட்காரு மூடிக்கிட்டு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இப்ப போனாதான் எனக்கு கரெக்டா இருக்கும். இன்னும் 1 ஹவர்ல நாங்க போய் நிக்கணும். நீ பாட்டுல இது பண்ணிக்கிட்டு இருக்க.
கேன்சல் பண்ண டிக்கெட்டு
குடு, கேன்சல்லாம் பண்ண முடியும். என்னடா வரேன்னு சொல்லு மோ.
சொல்றா.
எனக்கு 6:30க்கெல்லாம் ட்ரெயின் மோ. எனக்கு இப்ப போனாதாமோ கரெக்டா இருக்கும். என் வண்டியெல்லாம் அங்க விட்டு போல. என் வண்டி எடுத்துட்டு போயிட்டு அங்க டோல்கேட்ல நான் விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். நான் வண்டி எடுத்துட்டு போறேன்.
நீ வண்டியை டோல்கேட்லனா விடு, எங்கன்னா விடு, ஆனா இப்பெல்லாம் போவாத. நானும் வரேன், வெயிட் பண்ணு.
நான் தான் இவ்வளவு பொருள் விட்டுட்டு போறேன்ல, இப்ப என்ன உனக்கு?
எனக்கு இது வேணும் குட்டி, நல்லா இருக்கு மேங்கோ பார்.
மோ என் பேக்கை எடுமோ, இன்னும் எடுத்து வைக்கணுமோ. நீ பாட்டு விளையாண்டுட்டு இருக்காத, குடுமோ
ஏய் சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்க, டென்ஷன் பண்ணாத, அடிச்சிருவேன்.
குடு. நான் அடிச்சு போட்டு போயிடுவேன் இப்போ. விடு, ஒரு வாட்டி சொன்னா புரியாத உனக்கு? இரு வரேன், குடு. லூசு மாதிரி பண்ணி
அடிச்சிருவேன் நானு.
மோ, கத்தாம இருமோ. நானே என்ன எடுத்து வச்சேன்? சென்ட்லாம் எடுத்து வச்சேனான்னு தெரியலையே.
சென்ட்டு வேற கீத்த போட்டேன்.
ஓகே, பேண்ட் ஜீன்ஸ்லாம் எடுத்து வைக்கல போல. அங்க போயிட்டு ஸ்டைல் ஸ்டைலா போட்டோலாம் எடுக்கணும், வீடியோஸ்லாம் எடுக்கணும். எனக்கு உன் கேமரா மட்டும் கொஞ்சம் கொடு, நான் போகும்போது எடு.
அதோ தரேன். இப்போ முதல்ல நான் போயிடுவேன் வீட்டுக்கு. நான் போய் தனியா எடுக்க ஆரம்பிச்சிருவேன் பாரு.
என்ன தனியா எடுக்க ஆரம்பிச்சேன்
நான் தனியா வீடியோ எடுப்பேன்.
நான். எனக்கு போகும்போது எனக்கு வேணும். நான் இவ்வளோ தூரம்
நான் தனியா வீடியோ எடுத்துருவேன் தனியா. ஏய் ஏய் என்ன தேடுற?
பீரோலாம் ஜீன்ஸ்லாம் எடுக்கிறேன்.
நான் தனியா வீடியோ சிங்கிளா போட போறேன். I am சிங்கிள்னு சொல்லி போடுவேன். I am single எங்க எங்க I am single எங்க எங்கெல்லாம் போனேன்.
ஏ குடு, விளையாண்டுட்டு இருக்காத பைத்தியம். ஏமோ ட்ரெஸ் இப்பதான் மோ அடிச்சா நான் சத்தியமா காண்டாயிடுவேன். குடுங்க.
ஏய் என்ன ஓவரா பண்ற? இது என்னது மைக்கெல்லாம் எடுத்துட்டு போற?
மைக்லாம் அங்க வீடியோ எல்லாம் எடுக்கிறதுக்கு வேணும்ல, அதுக்காக குடு. இந்த ஒரு சிப் தான் எடுத்துட்டு போறேன், மத்ததெல்லாம் இங்கேதான் இருக்குது.
மைக்கெல்லாம் எனக்கு வேணும். நான் சிங்கிளா விட போறேன்.
ஏ நீ எதனா வீடு நான் போனதுக்கு அப்புறம் எனக்கு போனேன்னா வீட ஏன் அப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? குடு.
ஏய் விட முடியாது. என்ன பண்ணுவ?
அது குடு, மண்டையில தடவுற ஜெல்லு எடுத்து பேக்
இதெல்லாம் உனக்கு எதுக்கு? யாரை பார்க்க போற? எவ்வளவு சைட் அடிக்க போற சொல்லு.
மோட்டு ஜெல்லு பின்ன தலையில முடி நிக்கிறதுக்காக வாங்கினேன்ல, அதுக்காக தான் எடுத்துட்டு போறேன்.
ஜெல்லுல எடுத்துட்டு போற? அது
மோ அது காத்து போயிடுச்சுன்னா இதோட ஐயோ காத்து.
ஓவர் சீன் தான் வேணான்றது.
கத்தாதமோ, வெறி ஏத்துறமோ நீ. சி, கண்டதெல்லாம் டச் பண்ணிக்கிட்டு
நல்லா இருக்கு ஸ்மெல்லு.
நல்லா இருக்கும். செருப்புலாம் எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல. ஷூலாம் எனக்கு தேவைப்படும். கேமரா மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு அங்கே போய் ஃபோட்டோ கிட்டலாம் எடுக்க வேணும். அதெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுமோ? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அதை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கேன்.
நீ போக மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
என்ன விளையாண்டுட்டு இருக்கேன்
நம்பிக்கை கைவிடப்படாது.
நான் கேமரா பேக் மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஏய் அதெல்லாம் நீ தொடக்கூடாது, டச்சிங்கே கிடையாது கேமரா. அதெல்லாம் ட்ரெயின்ல போயிட்டு யாருன்னா தூக்கிட்டு போறதுக்கு ஆள் பசங்க நீ வீட்டுல இருன்னு சொல்லிட்டு இருக்கேன் நானு. என்ன நினைச்சிட்டு இருக்க?
எனக்கு
நான் வரேன், அமைதியா இரு. 23ஆவது எல்லாம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு நான் 21 எங்க அப்பாவுக்கு முடிச்சுட்டு சும்மா நோய் நோயின்னு நான் தூக்கி விசிறி அடிச்சுவேன் சொல்லிட்டேன்.
ஏன்னா அது என்னெல்லாம் அவ்வளோ நல்லா வெயிட் பண்ணு.
வீட்டுல ஒண்ணு இருக்கா சொல்லிட்டேன். அப்புறம் நான் காண்டாயிட்டேன்.
அதெல்லாம் தூக்கி போடாதமோ, நான் சொல்றதை ஏமோ புரிஞ்சுக்க.
நான் என்ன போறாத தூக்கி
நான் போறேன்னா விட உனக்கு என்ன?
போக முடியாது.
என்ன போக முடியாதுன்னா எனக்கு வேலை இருக்கு, என்ன கிளம்பிடு.
வெள்ளிக்கிழமை வேலை கேட்டான் வீடான வீட்டுல சண்டை போட்டு உட்காந்துன்னு இருக்கேன். என்ன உனக்கு அசிங்கமா கேட்பேன் நானு. இரு, உங்க அக்கா கால் பண்ணிட்டா கால் பண்ணிருவேன், சத்தியமா கால் பண்ணுவேன்.
ஏய் தேவல், நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன். எனக்கு 6:30 மணிக்கு போகணும்.
கால் பண்ணுவேன். யார் டிக்கெட் காசு கொடுத்தா? காசு இல்லையோ உன்கிட்ட தான்.
அந்த காசு இருக்கு.
நான் உங்க அக்கா கிட்ட கேக்குறேன்.
என்ன எங்க வீட்டுக்குள்ள எது கால் பண்ற?
கால் அடிக்கவா?
மோ எங்க வீட்டுக்கு இரு ஒரு நிமிஷம் இரு.
கால் அடிக்கிட்டா? கால் அடிக்கவா?
அவங்க ஆல்ரெடி 3 வாட்டி ட்ரெயின் ஏறலையா ட்ரெயின் ஏறலையான்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நீ வேற என்ன ரெண்டு அவங்களுக்கு கால் பண்ற. அவங்க ஆல்ரெடி கால் ஃபோன்லாம் கொடுக்க மோ, ஃபோன்லாம் கொடுக்க முடியாது.
போன கூடு.
அமைதியா இரு ஒரு 5 நிமிஷம். நான் போறேன் வா, வழி அனுப்பிடுவா. நான் தான் போறேன்ல, உனக்கு என்ன? மோ எனக்கு அங்க கூப்பிட்டு இருக்காங்க மோ, என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும். நான் நீ வர்றதுக்கு டைம் ஆகும், அதுக்கு முன்னாடி நான் போவேனாவா?
இப்ப மைக்கெல்லாம் உடச்சிடும் நான். இப்படி கிளம்பு. இந்த வீட்டுல என்னெல்லாம் உடைய போகுதுன்னு பாரு, எல்லாம் உடச்சிருவேன்.
நான் சொல்றதை கேள. நான் போயிட்டு அங்க உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் சரியா? உனக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி எனக்கு போன்ல.
நானும் வரேன்,
ஏய் அடிக்காதடி.
நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன்.
நான் போய் அங்க உனக்கு என்ன கேட்டேன்? உனக்கு கேட்டிருப்பாளே. சாரி பைத்தியம், நீ ஒரு சாரி வாங்கி தரேன். அந்த பேக் நிறையா இது மோ
காட்டு அந்த பேக் காட்டு ஒரு நிமிஷம், நான் அனுப்புறேன். நானே
அருந்துருமோ, இந்த ஒரு பேக் தான் இருக்கேன், விடு. ஏய் விடு
அரட்டை அரட்டை பரவாயில்ல, நீயா நானும் பார்த்துக்கலாம். அரட்டும்.
விடுன்னு சொன்னேன். நான் வந்து மோ விளையாடாதமோ, எனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆயிட்டு இருக்கமோ, ஒரு 5 நிமிஷம் விடுமோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏது
நான் போயிட்டு உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வரேன். ட்ரெயின் ஏத்தி விட வரதா இருந்தா வா, இல்லைன்னா நீ இங்கே இருக்கிறதா இருந்தா இரு.
முடியாது குட்டி,
உன்னை நம்பிதான் இந்த வீட்டுலாம் விட்டுட்டு போறேன். நீ வந்தனா யார் பார்த்துப்பா?
எனக்கு தலை வலிக்குது ஆல்ரெடி. உன்னால போய் சாமி கும்பிடுற வழிய பருப்போம். வெளி
இல்லம்மா நான் மும்பை கிளம்புறேன். மும்பை போயிட்டு உனக்கு என்னென்ன தேவையோ,
6 மணி ஆப்போது, விளக்கேத்திட்டு அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும். வீட்டான வீட்டுல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு வேலையை பார்க்காத, அடிச்சுருவேன் நான்.
உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் தரேன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கிட்டு வரேன் மும்பை போய். நீ இங்கேயே சமத்தா இருப்பியா? சரியா? சரியா? நீ இருந்துட்டு பொறுமையா நான் டிக்கெட் போடுறேன், நீ வா, தனியா வா. அதான்
மைக்கெல்லாம் எங்க எடுத்துட்டு போற?
கேமராவே எடுத்துட்டு போறேன், அப்புறம் மைக் எனக்கு தேவைப்படாதா?
அமைதியா இராமோ, எதுக்குமோ கத்துற? ஏய் விடு, பேக் கிழிஞ்சிட போகுது வீட்டு.
கிளிட்ட கிளிட்ட சிசர் எடுத்துட்டு வந்து வெட்டிடுவேன் நானு.
துணிலாம் எடுத்து வச்சிருக்கேன், கலைக்காதமோ, நான் மடிச்சு வச்சிருக்கேன்.
தண்ணி ஊத்திடு, தண்ணி ஊத்திட்டா ஃபுல்லா பேக்.
வேணாம், மைக்கு எல்லாம் இதுல பொருள்லாம் இருக்கு, நீ பாட்டுல போ.
அப்ப அமைதியா போ, அமைதியா இரு குட்டி. நோய் நோயின்னு அதை நான் எல்லாமே உடச்சிடும் வெளியில. உட்காரு, நான் வரேன்னு சொல்லியிருந்தேனா இல்லையா?
நீ வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. எனக்கு கொஞ்சம் வேலை விஷயமா நான் போறேன்னா விட்டுரு, நீ இருந்து வீட்டை பாத்துக்கோ.
என்ன வெயிட் பண்ண முடியாது? இரு, பரவாயில்ல, வா, அமைதியா பாடு. போனாரும் இல்லைன்னா ஏதோ
அங்க எடுத்து அந்த மூட்டையை வச்சுனா என்ன அர்த்தம்?
போவாதன்னு அர்த்தம், அர்த்தம்.
போவாதான அர்த்தம்னா நான் போறேன்னா விடேன், நீ எங்கேயா போனா நான் உன்னை தடுக்கிறேனா?
பேக் தர மாட்டேன், அப்படியே
பேக் தரமாட்டியா? பேகை குடுமோ, எனக்கு போகணுமோ, டைம் ஆகுதுமோ ட்ரெயினுக்கு.
நான் தர மாட்டேன். நீ அப்படியே
அப்படியே எப்படி ட்ரெஸ் இல்லாம அங்க எப்படி போவேன்? அங்க எங்க ட்ரெஸ் இல்லாம எப்படி இருப்பேன்?
ஏய் அடிச்சிருவேன் குட்டி. சும்மா கத்த வச்சுக்கிட்டே இருந்தேன். ஊருக்குலாம் நான் வருவேன் கூட. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் அப்பயே? எனக்கு இப்போ 21ஆம் தேதி டைம் கொடு, நான் அதுக்கு மேல வரேன்னு சொன்னேனா இல்லையா?
அது வரைக்கும் என்னால நான் என்ன சொன்னேன்னா, நான் அதுவும் நானும் அதான் சொல்றேன், நீ அப்புறம் வா, எனக்கு இப்ப கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நான் போறேன்,
அப்பாவுக்கு முடிச்சுட்டு வரேன். நான் அப்புறம் யார் கூட வரத்தே? யார் கூட வரத்தே?
நீ தனியா வா, என்ன எதுக்கு
தனியா வரேன். ஃபர்ஸ்ட் நானு என்ன யாரா கடத்திட்டு போயிட்டாங்கன்னா, யாரா கடத்திட்டு போயிட்டாங்கன்னா
உன்னை
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
யாரோ கடத்துவாங்க பாரு, என்னதான் யாரோ கடத்துவாங்க, குடி.
என்னன்னா கடத்திட்டு போவாங்க. நான் வேற அழகா இருக்கல்ல இருக்கல்ல.
வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி.
சவா மோ டைம் ஆகுது மோ, குடுமோ கொஞ்சம் விளையாட.
நான் விட மாட்டேன் குட்டி. சும்மா நான் வெள்ளாட்டா பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காத, நான் விட மாட்டேன்.
இப்ப நீ ரெடி ஆகுறதுக்கே 1 hour ஆயிடும், நான் அதுக்குள்ளேயே நான் போறேன், நீ பின்னாடி வா.
நான் வரல. ஃபர்ஸ்ட் ரெடி ஆகிறதுக்குன்னு இல்லை, நான் 21ஆம் தேதி வரைக்கும் எங்கேயுமே காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
நீ வராத, நான் போகணும், என்னோட இஷ்டம், நீ வரக்கூடாது.
நீயும் போக கூடாது.
என்ன அப்பெல்லாம் இல்ல, எனக்கு அங்க வேலை இருக்கு, நான் எனக்கு அங்க வேலை இருக்கு.
நான் போனாதான் நீ போன. உனக்கு என்ன அப்படின்னா வேலை சொல்லு, நான் போய்க்கிறேன். சரி, என்ன வேலை? யார் கூப்பிட்டுருக்கா? யார் கூப்பிட்டுருக்கா? எவ்வளவு பார்க்க போற? ஏதாவது சொல்லு.
ஊருக்கு போறதுக்கும் போ எவையா பாக்குறதுக்கும் என்னடி வித்தியாசம்?
போக கூடாது,
ஊருக்கு போறேன்னா ஏன் வேலை விஷயமா நான் போறேன்டி, யாரையா பாக்குறேன்னு அர்த்தம் மாடி.
போக கூடாது.
ஏய் ஏய் மாடி ஏய் ஏய்
என்ன என்ன
<laughs> பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டம்.
போக கூடாது சொல்றல, சும்மா நோய் நோயின்னு இருக்க.
சரி நீ தூங்கு.
எனக்கே போகாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், சும்மா நோய்.
எவ்வளவு நேரம் அந்த பேக்கை நீ புடிச்சிட்டு தூங்குவோன்னு பாக்குறேன் இரு.
சரி பாரு.
ஏன் வேற துணி இல்லையா? வேற எந்த துணியும் நான் எடுத்துட்டு போக முடியாதா?
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
இந்த பேக்ல இருக்கிறதா எடுத்துட்டு போக முடியுமா?
சரி போ போ, பரவாயில்ல போ. பேக்கை கொடுத்தாதான் நான் எடுத்துட்டு போவேன்? பேக்கே என் கையில இருக்கு, எப்படி எடுப்பேன்?
அம்மா அடம் பிடிக்காம விடுமோ, டைம் ஆகுதுமோ.
விட மாட்டேன், விட மாட்டேன். நான் வரேன் 23ஆம் தேதி டிக்கெட் போடுறேன், நம்ம கிளம்புறோம் நம்ம ரெண்டு பேரும்.
இல்லமோ
இந்த வாட்டி ஃப்ளைட்ல போலாம், ஃப்ளைட்ல போலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அம்மா, எனக்கு உன் கூட போக பிடிக்கலன்னு தான் நான் தனியா போயிட்டு இருக்கேன்.
சும்மா சூப்பரா இருக்கும் ஃப்ளைட்ல.
எனக்கு உன் கூட போக பிடிக்கலன்னு தான் நான் தனியா
என்ன என் கூட போக பிடிக்கல? நான் என்ன குஷ்டு ரோகியா? என்ன குஷ்டு ரோகியா?
குரங்கு மாதிரியே மூஞ்ச வைக்காத.
அப்படியா இருக்கேன் நானு?
எனக்கு தனியா போகணும்னு ஆசை, அதனால நான் போனானா ஜாலியா பொண்ணுங்கெல்லாம் ஸ்ட்ரைட் அடிச்சுட்டு ஜாலியா பொண்ணுங்கெல்லாம் ஸ்ட்ரைட் அடிச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு, நீ வந்தா இதை பண்ணாத அதை பண்ணாத, ட்ரெயின்ல இது ஏன் பண்ண, சைட்டு
என்ன தனியா போனோம்? சைட் அடிச்சுக்கிட்டா? சைட்டா சைட்டா சைட்டா
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
சைட்டுன்னு சொல்ல ஜாலியா இருக்கும். ஒத்தியில போய் அங்கெல்லாம் போனா என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் டா அடிக்காத வலிக்குதுமோ சைட்டுன்னு சொல்ல வரல.
சைட்டா? யாரு சைட் அடி?
அங்க போனா என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மீட் பண்ணுவேன்.
கத்தில குத்திடுவேன்.
நீ வந்தா யாரையும் மீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவ, பேசக்கூடாதுன்னு.
எவ்வளவு மீட் பண்ண போற? சரி, யாரை மீட் பண்ண போற? எவ்வளவு மீட் பண்ண போற? இந்த கோண மூஞ்சி, அதுக்கப்புறம் எடுக்கு பள்ளி கருப்பி, அப்புறம் வேற எவ கான்ட்ராக்ட் போட்டு நிப்பாளே ஒருத்தி அங்க,
யாரையும் மீட் பண்ண தேவையில்லாமலாம் பேச. என் ஃப்ரெண்ட்ஸை
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பத்திலாம் நீ தேவையில்லாம பேசாத, சரியா?
அவளா? யாரு யாரு பொன்னாட்டி எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்பயே நினைச்சிட்டேன் மொகரை.
நான் ஊருக்கு போறேன்னா விட்டுரு. சரி விடு.
இப்ப ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன்னா அடிச்சிருவேன் நானே. சும்மா நோய் நோயின்ட்டு.
எனக்கு தனியா போகணும்னா விட்டுருமோ, நான் தனியா போனதான் நான் ஹாப்பியா இருப்பேன்.
ஏ போ, போக முடியாது. என்ன பண்ணுவேன்? என்னை விட்டுட்டு ஒரேடியா போறேன்னா போ. அதான்
சரி குடு, உன்னை விட்டு ஒரே அடியா போறேன் குடு. மும்பையில இருந்தா நான் வந்தா மும்பைக்கே போயிடுறேன் குடு.
என்னது, என்னை விட்டுட்டு ஒரே அடியா போறேன்னா போ.
மும்பையில இருந்தா ஆ சரி, நீ யாரோ நான் யாரோ, நீ யாரோ நான் யாரோ.
சரி சரி,
அட போங்கடா, அப்புறம் என்னடா ஐடி டீம் நீங்க?
அந்த இருக்கிற எல்லா ஃப்ரேமையும் என் கண்ணு முன்னாடி உடைச்சிட்டு அதை ஒரு தனியா ஒரு வீடியோ எடுத்துட்டு போ.
எதுக்கு உடைக்கணும்? நான் எதுக்கு உடைக்கணும்? நீ இங்க இருந்து நீ இந்த வீட்டுல வாழு, நான் போறேன்.
ஏய், நான் எல்லார்கிட்டயும் சொல்றேன், நீ இந்த மாதிரி அடிச்சு போடுன்னு பத்திரம் நானே பிரிச்சு விட்டு போயிடுவேன்.
நீ இந்த வீட்டுல இருந்து நீ வா, நீ இந்த ஆப்பாடா இதான் வேணும்
இந்த மாதிரி நீ என்னை அடிக்கிற கொடுமை பத்திரம், அதனால நான் எனக்கும் குட்டிக்கோ பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன் நான்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
எனக்கு. நீ இந்த வீட்டுல,
என்ன வேணும்? நீ கிளம்பு. எத்தனை நாள் அங்க என்ஜாய் பண்ணுவ? நீ கிளம்பிக்கோமா. சிலுக்கு சிலுக்கு ஆடிக்கிட்டு இருக்காத, ஓவரா ஆட ஆடாத.
நான் என்ன சொல்றேன்னா, நீ இந்த இவ்வளோ பொருளை வச்சுட்டு விட்டுட்டு போறேன், நீ நாடினா ஏன் பிடி,
ஆட்ட ஆடினவங்க எல்லாம் இறக்கிட்டாங்க. இன்னும் இவ்வளவு பொருள் வச்சுட்டு விட்டுட்டு போறேன். நான் ஆசைப்படுறேன் நான் எல்லாத்துக்கும் பொருளுக்கெல்லாம்.
நீ இருந்து பாத்துக்கோ. நான்
நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? உனக்கு எல்லாம் வாங்கி தரேன், ஏதோ இந்த குழந்தைங்க சொல்லுவாங்க சாக்லேட் வாங்கி தரேன் இருக்கியா பாப்பான்ற மாதிரி சொல்றேன்.
ஆமா, நீ இந்த பொருள் எல்லாம் பார்த்துட்டு பத்திரமா இரு, அப்புறமா அடுத்த மாசம் நீ கிளம்பி வா. நான் 1 மந்த்ல வந்துருவேன்னு சொல்லிட்டேனா?
அடிச்சிருவேன் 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 அடிச்சிடுவேன் அடிச்சிடுவேன் அடிச்சிருவேன் அடி
மோ எனக்கு காலை கீழே போடுவோம், மரியாதை இல்லாம பண்ணிட்டு இருக்காது. நான் 1 மந்த்ல வந்துருவேன்னா வந்துருவேன். தலைதான் சீவி இருக்கேன், கலைஞ்சிரும். அங்க கேமரா பேக் உடையுது, நவுரு. கேமரா பேக் உடையுது உன்னால.
அடிச்சிருவேன்.
நான் 1 மந்த்ல ரிட்டர்ன் வந்துருவோமோ? இந்த மீன்லாம் பார்க்கணும், அது செத்து போயிடும், சாப்பாடு போடலாம். நீ இருந்து பார்த்து நீ
சாவட்டை எல்லாத்தையும் கீழே போட்டுருவேன். இப்படி நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன்னா
என் பேகு கொடு, நான் கிளம்புறேன். சரி அம்மோ, அங்க எங்கேயாவது பட்டு தேவையில்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்க, ஓவரா பண்ணி.
சரியா உட்காரு.
உனக்கு என்னடி பிரச்சனை? நான் போறேன்னா விட்டுரு.
ஏ போக முடியாது, விட்டுட்டு போறேன்னா ஒரேடியா போ, அவ்வளவுதான்.
ஒரே ஒரே இதை விட்டுட்டான், நீ எல்லாம் வேணாம்,
அப்பதான் பிரேம் எல்லாம் ஓட.
உடச்சிட்டு நீ கடை விடு விடு.
அக்கா இங்க வாங்க, அக்கா இங்க வாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாரு.
கத்துவேன் கத்துவேன், நான் கத்துவேன்.
இப்படி லூசு மாதிரி பண்ணிடு, பேக் விடு, டைம் ஆகுது எனக்கு. அக்கா எவ்வளோ வந்து காப்பாற்ற மாட்டான், அவளுங்களாம் வந்து சொன்னா மட்டும் நான் போ விடு, நான் விடு.
நான் சொல்லு
என்ன
இந்த மாதிரி. ஏய் நான் பிரேம்
நீ எதனா வச்சுங்கட, நான் கிளம்புறேன். நீ எதுக்கு எனக்கு ஊருக்கு போறதுக்கு எனக்கு நீ வச்சுடி, நான் போறேன்டி, தனியா கடடி.
சத்தியமா உடச்சிருவேன், சத்தியமா
சரியா? பார்த்து பத்திரமா இரு அம்மோ, பார்த்து பத்திரமா இரு சரியா?
போனா பிரேம்ல
இரு இரு, நான் சொல்றதை கேளு. நல்லா 3 வேளைக்கு சாப்பிடு, அம்மா வீட்டுல போயிரு, தனியா இங்க இருக்காத. நான் வர வரைக்கும் அங்க போய் இரு. இங்க பாரு, வரும்போது உனக்கு சாரி வாங்கிட்டு வரேன், ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன். ஐயோ எங்க பிறந்தா, எங்க பிறந்தா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அடிச்சு உடச்சிருவேன்.
லூஸ் மாதிரி பண்ணக்கூடாது.
இப்ப எங்க போற?
நான் மும்பைக்கு தனியா தாம்மா போகணும், எனக்கு உன் கூட போக பிடிக்கலமோ, மும்பைக்கு போகணுமோ, என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வர சொல்லியிருக்காங்கம்மோ.
நான் அடிச்சு உடச்சிருவேன், நான் உடச்சிருவேன்.
வேணா இது உன் ஞாபகமா நான் எடுத்துட்டு போறேம்மோ நீ. ஓகே பாய் மோ.
பாஸ், ஓடு உடைஞ்சா மாத்திரலாம், மனசு உடைஞ்சா மாத்த முடியாதுன்னு காமராசர் ஒரு காலத்துல சொல்லியிருக்கார் பாஸ்.
பாப்பா
என்ன
என்ன அழுவுற?
போணுமா? போ, டென்ஷன் பண்ணாத குட்டி.
அதான் வழியா இப்ப வரலையா? நீ அழுதுட்டு உக்காந்துட்டு இருக்க, வரலையா? போட்டா
என்கிட்ட பேசாத போயேன்.
என்ன
நாளைக்கு பாரு நான் என்ன நடக்கும்னு பாரு.
என்ன பண்ண?
ஏசி எல்லாத்தையும் வித்துட்டு நான் ஒரு 10 இல்ல 20,000 50,000 எடுத்துட்டு ஓட போறேன்.
எங்க ஓட போற?
நான் எங்கன்னா போறேன், நீ என்கிட்ட வராது.
எங்க போக போற? எங்க போற?
போறேன்னு சொன்னா போ.
போதா போறேன். நீ தான் அழுதுட்டு இருக்கேன்னு பாவமா இருக்கேன்னு வந்தேன், பார்த்தா அழுவுல போல.
ஏன் மரியாதை கெட்டுக்கோ, உனக்கு ஒழுங்கு மரியாதையா போயிடுன்ட்டேன். பாரு இருவா, உங்க அக்கா கறிக்கெல்லாம் கால் ஃபர்ஸ்ட் பேசு.
என்னது எங்க அக்கா கறியா? ஏய் மரியாதை பேசலாம் அடிச்சு விட்டுருவேன்.
அவங்க தானே காசு கொடுத்தாங்க.
காசுலாம் கொடுக்கல, நான் தான் கிளம்பி போறேன்.
நடிக்காத சும்மா.
எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன்.
ஓகே பாய்.
ஏய்,
என்ன அழுவுறியே பாவமா இருந்துச்சுன்னு வந்தேன்.
இப்போ அவார்டு உடையும்.
என்ன உடையும்? நீ எதனா வச்சு போட்டு கடை, நான் போறேன்.
சத்தியமா அடிச்சிருவேன். ஏய்!
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
சரி சரி அழாத வா. சரி வா, அழாத, உன்னை விட்டு போக மாட்டேன் வா. எம்பா அம்பா. ஐயோ அழுவுது பாப்பா. ஐயோ செந்தி வா. சரி அழுவாத, நீ இந்த ஊருக்கு வா. நீ வரியா ஊருக்கே? வா இந்தி வா. சரி உட்காரு வா. சரி வா, நம்ம ரெண்டு பேர் தான் போறோம், நான் தனியா போக மாட்டேன். உன்னை விட்டு எப்படி போவேன்? சரி வா, உன்னையும் தான் கூப்பிட்டு போறேன் வா. வா நம்ம போகலாம், அடுத்த மாசம் போகலாம், இந்த வாட்டி வேணாம். ஏய் எந்திரி, அழுதுட்டு கிடக்குது பாரு. எந்திரி வா. சும்மா வீடியோக்கோசரம் தான். ஏய் எந்திரி, வீடியோ எடுத்தேன் அதனால தான் அழு வச்சேன். இங்கே இரு, நம்ம ரெண்டு பேரும் தான் மும்பை போறோம். பாப்பாவை மும்பை கூட்டி போறேன். அழாத, சும்மா பிராங்க்.
இப்ப நீ என்ன சொன்ன? நீ மட்டும்தான் சைட் அடிக்க வேணாம்.
சைட் அடி யாரு அங்க போய் இப்ப சைட் அடிப்பா?
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
சும்மா பிராங்க். இதுல சேர்த்து ஓன் துணியும் சேர்த்து மடிச்சு வச்சுட்டேன் பாரு. சும்மா விளாட்டுக்கு பிராங்க் வீடியோ அங்க இருக்கு பாரு. தெரியுதா? வீடியோ எடுத்துட்டேன். மைக் பாரு, மைக் வச்சிருக்கேன். சும்மா பிராங்க் வீடியோ சரியா? இந்தா, நீ தான் மும்பைக்கு வருவேன்னு சொல்லு, நான் இல்லாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்லு.
நடிக்காத நீ சைட் அடிக்க.
சும்மா மைக்கு. நீ நான் மட்டும்தான் மும்பை போறோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம், ஓகேவா? சும்மா பிராங்க் பண்ணி நீ எவ்வளோ என்ன பிராங்க் பண்ண,
ஏய் அடிச்சிருவேன்.
என்னை விட்டு போ, நீ மட்டும் எவ்வளோ பிராங்க் பண்ற, இப்போ விட்டு போனா என்ன ஆக்ஷன் பண்றன்றதுக்கு தான். சேஞ்சி இந்தி நான் விட்டு போக மாட்டேன் பாப்பாவை, நான் பாப்பா தான் கூட கூப்பிட்டு போவேன், உன்னையும் தான் கூப்பிட்டு போவேன், அழக்கூடாது சரியா?
நடிக்காத.
எந்திரி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதோ லைக் பண்ணுங்க.
கேமரா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நாங்களும் ஊருக்கு போவோம்.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ரெண்டு பேரும்
நானும் ஊருக்கு போவேன் 23 அப்போ மும்பைக்கு.
ஏய்
டாடா
பாய் பாய். நீங்களும் பாருங்கள்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
இல்ல நான் போறேன், கிளம்புறேன். நீ தனியா கடை இங்கே, நான் தனியா கடை.
ஏய்
இல்ல இல்ல நீ போனா படன்னு பாவம் பார்த்து கூட்டு போனா என்ன ஓவரா பண்ற?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா? ச்சே. ஏம்மா.
சும்மா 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 சும்மா.
அடிச்சிருவேன்.
பாய்.
பாய்.